ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஆர் ராதாகிருஷ்ணனின் 1975 எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பிரகடனம் புத்தகம். இந்திய வரலாற்றின் கருப்பு பக்கம் என கூறப்படும் நெருக்கடி நிலையை முழுமையாக பதிவு செய்யும் அரசியல் ரிப்போர்ட். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம், சாராய விற்பனையை தட்டி கேட்ட இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது பெரிதளவில் மக்கள் மத்தியில் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் மக்கள் ரொம்ப அச்சப்படுறாங்க. பாருங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தவறை தட்டி கேட்டால் கூட நாம் கொலை செய்யப்படுவோம் என்ற அளவிற்கு இங்கு சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்ற ஒரு நிலை இப்போது தமிழகத்தில் இருக்கிறது. இது குறித்து விரிவாக நம்மிடையே இன்று பேசுவதற்காக Advocate Priyadarshini அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
அந்த சம்பவத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காவல்துறை என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அது சாராய விற்பனைக்காக மட்டும் கிடையாது, முன்பகை என்று ஒரு ஆங்கிள் அவங்க சொல்றாங்க. அந்த ஆங்கிள் நீங்க இருக்கிறீங்களா?
ஏன்னா இப்போ சொல்ற மாதிரி ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னாலுமே காவல்துறை நடந்த விஷயம் ஒன்னா இருக்கு, பட் காவல்துறை சார்பில் வந்துட்டு வர விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு. ஏன்னா மீடியா ப்ரொஜெக்ஷன்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. நமக்கு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா தகவல் அடிப்படையில் முதல்ல ஒரு விஷயம் வரும், அதுக்கப்புறம் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ஒன்று வரும், அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது எஸ் போலீஸ் தரப்புல எதுவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஃபைனலா சார்ஜ் ஷீட் வெளியே வரும்போது நமக்கு இந்த விஷயங்கள் நடக்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் எஸ்பெஷலி சமூகத்துக்கு அகேன்ஸ்டா நடக்கிற குற்றங்கள் இப்போ ரீசெண்டா பார்த்தோம் அவ்வளோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் நடந்தது நிறைய இடத்துல. அது எல்லாமே போலீஸ் தரப்புல இருந்து மறுக்கப்பட்ட விஷயம், சில விஷயங்களாகவும் நம்ம பார்க்கப்பட்டும். அவசர அவசரமா அவங்களே வெளியே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் முன்னுக்கு பிறனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மேல வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். That two especially பார்த்தோம் அப்படின்னா இந்த ரீசன்ட் டைம்ல வந்து இந்த ட்ரக்குக்கு அகேன்ஸ்டா, அதாவது இந்த கள்ளச்சாராயத்துக்கு அகேன்ஸ்டா, ஃபார்ம் ஆஃப் லைக் ஆல்கஹால், இது எல்லாத்துக்கும் அகேன்ஸ்டா ஏதாவது ஒரு விஷயங்கள் திரும்ப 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 நமக்கு நடந்துகிட்டே தான் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அது என்னன்றதை நம்ம இது கூட ரிலேட் பண்ணி ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இந்த இன்சிடென்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மயிலாடுதுறையில நடந்த ஒரு இன்சிடென்ட், முட்டம் அப்படிங்கிற பகுதியில நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்லப்படுது. என்னன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்பா, அம்மா, மகள், மகன், மருமகன் எல்லாரும் சேர்ந்து அந்த ஒட்டுமொத்த ஊரிலே கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துதான் சொல்லப்படுது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேர்ல வந்து PW mobile station, அந்த போலீஸ் ஸ்டேஷன், அங்க இருக்க ஸ்டேஷன்ல 8 கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஓகே, ஏன்னா நம்ம இப்ப எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரோட ஃபேமிலி வந்து பேசியிருக்காங்க, அந்த ஊரை சார்ந்த ஒரு நபரே பேசியிருக்காரு. அவரும் நான் ஒரு அட்வொகேட், நான் அட்வொகேட்டா இருக்கிறதுனால இங்க என்ன நடக்குது ஸ்டேஷன்ல, அவங்க எப்படி உள்ள போறாங்க, எப்படி ஈஸியா வெளியே வராங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது, because ஃபீல்ட்ல இருக்கிறதுனால என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் விஷயத்தை அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. சரி, அந்த குடும்பத்தை சார்ந்த 3 ஆண்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மூவேந்தன், ராஜ்குமார், தங்கதுரை, இவங்க 3 பேரும் தான் சொல்லப்படுது. அப்பா, மகன், மருமகன், இந்த 3 பேரும் தான் வந்து அங்க திரும்ப திரும்ப கள்ளச்சாராயம் காய்ச்சி அந்த ஊருக்குள்ள வித்துட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் அப்பப்ப தட்டி கேட்கும் போது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் 8 கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. 8 கம்ப்ளைண்டின் பேரிலும் எந்த விசாரணை இல்லைன்னு சொல்லப்படுது முதற்கட்டமா. இரண்டாவது கட்டமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த ரீசன்ட் டைம்ல நம்ம ஒண்ணு பாக்குறோம், நிறைய யாரு வந்துட்டு இப்போ போலீஸ் கிட்ட போய் யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க டீடைல்ஸே எடுத்து யார் மேல கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடுறது.
ம். ம்.
அதாவது கம்ப்ளைனண்ட்டுக்கு வந்து கவுண்டர் கம்ப்ளைனண்ட்டுக்கு டீடைல்ஸ் எடுத்து கொடுக்குற விஷயம் பார்க்கப்படுது. இதுலயும் அந்த மாதிரி சொல்லப்படுது, இந்த மாதிரி உங்க மேல இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ஸை இந்த 3 பேருக்கும் போலீஸ் தரப்புல இருந்து தெரிவிச்சதாகவும் இங்க சொல்லப்படுது அந்த ஊர் மக்களால. ஒண்ணு சரி, ஓகே, இது வந்துட்டு இப்ப எல்லாருமே கேட்கலாம். போலீஸ் தரப்புல இருந்து இன்னொன்னு இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா முன் விரோதம் காரணமாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு என்ன ரீசனாகவும் சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த தினேஷ்ன்ற பர்சன் வந்துட்டு இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விஷயத்தை போய் தட்டி கேட்கும் போது இவங்க கூட சென்றவங்க தான் அந்த 3 பேர். யார் யார் அப்படின்னா ஹரிஷ், ஹரிசக்தி, அஜய். இவங்க 4 பேருமா தான் போய் இந்த தினேஷ் முதல்ல போய் தட்டி கேட்கிறாரு. அவர் அடிச்சதுனால இவங்க எல்லாம் போய் கேட்டிருக்காங்க, கள்ளச்சாராயம் விற்கிறது தவறு, நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறதுனால ஊர்ல இருந்து நிறைய பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது, அதனால உயிரிழப்புகளும் நேரிடும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க போகும்போதுதான் இது வந்து அவங்க இப்ப எப்படி இருக்கும் மைண்ட் செட் அப்படின்னா, இப்ப நம்மளே நிறைய மூவிஸ்ல பார்த்திருப்போம், ரியல் லைஃப் இன்சிடென்ட்ல பார்த்திருப்போம், ஒரு ரவுடிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இல்லீகல் ஒர்க்ஸ்ல வந்துட்டு உள்ள ஏற்படுறவங்களாகட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மள தட்டி கேட்கறவங்கள இல்லாம பண்ணிட்டா நாளைக்கு யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒண்ணு இல்ல அப்படின்னா இந்த மாதிரி அப்பாவிகளை நம்ம கொலை பண்ணிட்டா நாளைக்கு எல்லாரும் நம்மளை எதிர்த்து நின்று கேள்வி கேட்க பயப்படுவாங்கன்ற ஒரு விஷயமும் இங்க சொல்லப்படுது. அப்படி கேட்க போகும்போதுதான் இந்த ஹரி ஹரிசக்தி அப்படின்ற 2 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த இடத்துல. அதை தாண்டி இங்க என்ன சொல்றாங்க மக்கள் தரப்புல அப்படின்னா, காவல்துறையில நாங்க வந்து பல தடவை வந்து போய் இதை பத்தி முறையிட்டு இருக்கோம், பட் காவல்துறை சார்பில் இருந்து நமக்கு இந்த இடத்துல எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் கிடைக்கல, எங்களையும் அவங்க ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி தெரியல.
ம்.
அதனாலதான் மக்களாகிய நாங்களே களத்துல இறங்கியிருக்கோன்றது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஹரி ஹரிசக்தி இந்த 4 பேருமே மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், 16 17 வயசு அப்புறம் 18 19 இந்த காலேஜ் படிக்கிற ஒரு மாணவர்கள்.
ம்.
ஏன்னா நமக்கே தெரியும் அந்த பெரியவர்களை விட வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து துடிப்பு ஜாஸ்தியா இருக்கும், ஒரு தவறு நடக்குது அப்படின்னும் போது தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா நம்மளே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், என்ன இருந்தாலும் உங்களை சுத்தி ஒரு தவறு, ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம ஒரு நல்ல ஒழுக்கமா சொல்லித்தர விஷயம் அதுவாதான் பார்க்கப்படுது. உங்களை சுத்தி ஏதாவது அநீதி நடக்கும்போது தட்டி கேளுங்க, தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா?
தட்டி கேளு.
சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறதுமே இங்க சொல்லப்படுது. அதன் மூலியமா நம்ம தட்டி கேட்க போகும்போதுதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து அங்க அரங்கேறி இருக்கு அப்படிங்கறது ரொம்ப டீட்டெயிலா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா 3 பேரு, அதுல வந்துட்டு அரெஸ்ட் ஆயிட்டு வந்து கிட்டத்தட்ட போன வாரம் 75 பாக்கெட் கள்ளச்சாராயம் வித்தாங்கன்ற கேஸ்ல அரெஸ்ட் ஆயிட்டு வெளில வந்திருக்காங்க. ஓகே, அதுல மருமக வந்து பிப்ரவரி 13 அரெஸ்ட் ஆயிருக்கா, பிப்ரவரி 13 போன 3 நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த 75 பாக்கெட் இன்சிடென்ட் வந்து பிப்ரவரி 13 வெளியே வந்ததா சொல்லப்படுது. அந்த அட்வொகேட் ஒருத்தர் பேசினாருன்னு சொன்னோம் இல்லையா, அவருமே அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க என்ன நடக்குது அப்படின்னா ஏதோ செக்ஷன்ல உள்ள போடுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, அடுத்த 3ஆம் நாள் பார்த்தா அவன் வந்து வெளில இருக்கான்.
ம்.
அவன் என்ன காசு கொடுப்பான்னு தெரியாது, என்ன லஞ்சம் கொடுப்பான்னு தெரியாது. சோ ஆனா வெளியே வந்து இருக்கான், இதுக்கு யார் காரணம்? நம்ம திரும்ப திரும்ப நிறைய விஷயத்துல நம்ம தட்டி கேட்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இதே ஞானசேகரன் விஷயத்துல நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அவன் 20 குற்றங்கள் அவன் மேல இருக்கு. இதே 2012 அவன் மேல வந்துட்டு லைக் பாலியல் வன்கொடுமை விஷயம் 2 வருஷம் உள்ள போயிட்டு வந்திருக்கு.
ம்.
அதான் அண்ணன் செட்டில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இருக்கு. அப்பவே தட்டி கேட்டிருந்தா அந்த 20 குற்றங்களுக்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். அதாவது அவன் மேல வந்து ஒரு பார்வை வச்சிருந்தா, ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா எப்பவுமே நமக்கு தெரியும் ஹிஸ்டரி கிரிமினல் ஷீட்ஸ் படி யார் அக்யூஸ்டோ அவங்களை கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. கேடி, ரவுடிஸ் எல்லாமே நோன் டிப்ரேட்டர்ஸ் சொல்லி நம்ம கேட்டகரைஸ் பண்ணுவோம். அவங்க மேல எப்பவுமே போலீசார் ஒரு கண் வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
நாளைக்கு ஏதாவது ஒரு பதட்டமான சம்பவம் நடந்து 144 தடை உத்தரவு ஏதாவது போடும் போது இவங்களால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ப்ரிகாஷனரியா அவங்க எடுத்து ஜெயில வைக்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா?
ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சரித்திர பதிவேடு உள்ள குற்றவாளிகள் எல்லாரும் மேலேயும் போலீசார் கண்டிப்பா ஒரு கண் வச்சுட்டு தான் இருந்திருக்கணும். பட் இந்த இடத்துல என்ன மாறாக சொல்லப்படுது அப்படின்னா, உள்ள போறாங்க, 2 நாள்ல வெளில வந்துடுறாங்க, 3 நாள்ல வெளில வந்துடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க சொல்லப்படுது. இப்படி இப்படி இருக்கிறத மறைக்கிறதுக்காக தான் காவல்துறையினர் இது வந்து முன்விரோதம் அப்படின்னு அவங்களா ரொம்ப பதட்டப்பட்டு ஆவேசமா வெளியே வந்து, அதாவது ஆளுங்கட்சியையும் கட்சிக்கு அவப்பேர் வராம இருக்கிறதுக்காக காக்கணும்ன்ற ஒரு விஷயமாவும் இங்க சொல்லப்படுது.
ம் ஓகே, 2 பேர் கொலை செய்யப்படுறாங்க. அதற்கு வந்து ஒரு குடும்பமே காரணமாக இருக்கிறது என்று சொல்லப்படும் நிலையில அதை அந்த அவங்க மட்டும் மறைச்சா பத்தாது என்று நிறைய பேர் அதை வச்சு மறைக்க வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் காவல்துறை வந்து முன்விரோதம் என்று சொன்னால் இதுக்கு பின்னாடி ஒரு சிஸ்டமுடைய ஃபெயிலியர் என்று எடுத்துக்கலாம்.
இது நம்ம ரீசெண்டா பார்ப்போம். இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நமக்கு ரீசெண்டா நடந்து நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஜகபர் அலி இஷ்யூ கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
அதாவது தாது லைக் கனிம வள கொள்ளைக்கு அகேன்ஸ்டா வந்து குரல் கொடுத்த ஒருத்தரோட கேஸையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அதெல்லாம் நீங்க சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்களுடைய டீட்டெயில்ஸே அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணதாக சொல்லப்படுது.
ஆமா, அதுல இது எல்லாமே அந்த சீரீஸ் ஆஃப் கேசஸ் தான் ஆக்சுவலி.
ம்
இப்ப ஜகபர் அலி இஷ்யூலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருமயம்ல நடந்த ஒரு இன்சிடென்ட், RR groups, Ramu Rasaiah அப்படிங்கிறவங்க, அப்புறம் தினேஷ்னு ஒருத்தர், இன்னும் ஐவர் மீது வந்து அங்க எஃப்ஐஆர் போடப்பட்டது. அங்கேயும் என்ன சொல்லப்பட்டதுன்னா, முதல்ல அது வந்து ஆக்சிடென்ட்னு மூடி மறைக்கப்பட வேண்டிய ஒரு கேஸா பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் போய் அதை திரும்ப இனிஷியேட் பண்ணதுனால இல்லைங்க இது ஆக்சிடென்ட் கிடையாது, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு பார்க்கும்போது இவர் சோஷியல் ஆக்டிவிஸ்ட், அதுவும் அவர் வந்து கட்சி பின்புலம் இருந்த ஒரு பர்சன், அவர் ஏடிஎம்கே சார்ந்தவராகவும் லோக்கல் கபடி அணி தலைவராகவும் அவர் வந்து இடத்துல இருந்திருக்காரு.
ம்
இவ்வளவு இன்ஃபுளுன்ஷியலான ஒரு பர்சனே வந்துட்டு அங்கேயும் இப்ப என்ன தைரியத்தை கொடுத்தது? இப்ப ஒரு தைரியம் இருந்திருக்கணும். ஏதாவது ஒரு தைரியம் இருந்தாலும் முதல்ல குற்றங்கள் செய்யவே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தைரியம் வரும். அதாவது மக்கள் மனசுல பயம் ஏற்படுத்தலாம் போது. இப்ப இதே கலாச்சாரம் விஷயத்துல அவங்களுக்கு என்ன பயம் விட்டு போச்சு? ஆல்ரெடி எல்லாரும் கேஸ் கொடுத்தாங்க, நம்மள ஒண்ணும் பண்ண முடியல, உள்ள போறோம் வெளில வரோம், உள்ள போறோம் வெளில வரோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
இதே ஜகபர் அலி விஷயத்திலும் என்ன நடந்தது? அங்கேயும் இவர் தான் உன் மேல வந்து குற்றம், ஐ மீன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருன்ற விஷயம் அந்த ஆர்ஆர் குரூப்ஸ்க்கு சொல்லப்பட்டதாகவும் தகவல் அந்த இடத்துல இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சவால் விட்டு அந்த இடத்துல செஞ்சதாகவும் சொல்லப்பட்டது. அதுல என்னன்னா, உன்னை வந்து நான் அவங்க ஹஸ்பண்ட் அப்படி சொன்னாரு, அவங்க ஒய்ஃப் அதை தான் முன் வச்சிருக்காங்க.
ம்
உன்னை வந்துட்டு நான் இந்த மாதிரி கார் ஏத்தி வண்டி ஏத்தி உன்னை கொண்டுட்டு ஆக்சிடென்ட் நான் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன்ற எனக்கு ஒரு சஸ்பெக்ட் என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லிட்டே இருந்தாருன்றதை வச்சு அவங்க ஒய்ஃப் இன்சிஸ்ட் பண்ண போய் தான் அந்த போலீஸ் சிசிடிவியை பார்த்து அந்த விஷயம் வெளியே வந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன ஆச்சுன்றது அரெஸ்ட் பண்ணாங்களே தவிர இன்னை வரைக்கும் நமக்கான அப்டேட் கிடையாது. இது ரெண்டாவது இன்சிடென்ட். மூணாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, இப்ப ரீசெண்டா ஜனவரி 30ஆம் தேதி சென்னை ட்ரிப்ளிகேல நடந்த ஒரு விஷயம், அதாவது துணை முதலமைச்சர் பகுதியிலே நடந்த ஒரு விஷயமாக அங்க இருந்த மக்கள் வந்து கொந்தளிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. நேஷனல் பாக்ஸர் தனுஷோட மர்டர், அவர் ஃப்ரெண்ட் அருணோட மர்டர், ரொம்ப கொடூரமான மர்டரா அது சொல்லப்படுது. ஏன்னா மூளையெல்லாம் வெளில வந்து உடல் பாகங்கள் வெளியில வந்து அந்த அளவுக்கு 9 பேரால் கூலிப்படையால ஏவி விடப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அங்கேயும் முன் விரோதம் தான் சொல்லப்பட்டது. ஆனா அங்க ஊர் மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு இல்ல அங்க வந்து ட்ரக் புழக்கங்கள் அதிகமா இருந்தது, கிட்டத்தட்ட 8 வருஷமா அங்க இருந்துட்டு இருக்கு.
ம்
அதை கேள்வி கேட்க போனவர் தான் இந்த தனுஷ். சோ இன்னொன்னு அதுல வந்து சில பேர்கள் எல்லாம் அவங்க குடும்பத்தாரே சொல்லியிருந்தாங்க, MK மூர்த்தி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன ஆச்சு அப்படின்னா அங்க இறந்து போறவங்களுக்கு வந்து அந்த கானா கச்சேரி வைக்கிறப்போ அதுல ஏன் பேனர்ல பேர் போடலன்ற சுரேஷ்க்கும் MK மூர்த்திக்கும் சண்டை வந்ததாகவும் அதை தனுஷ் உள்ள அந்த MK மூர்த்தி அவரை தட்டி கேட்க போனது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, இந்த 9 பேரை எப்படி ஏவி விட்டாருன்னு பார்த்தா அந்த 9 பேரால தான் அந்த ஏரியாலேயே ட்ரக் புழக்கங்கள் அதிகமா இருக்குன்றதுனால இவங்க கூட சேர்ந்துட்டு அவரை கொலை பண்ணதாகவும் அங்க ஒரு விஷயம் வந்து பேரண்ட்ஸாலையும் அந்த ஏரியா மக்களாலையும் சொல்லப்பட்டது. அதுல சில பேர்கள் முன் வச்சாங்க. என்ன வச்சாங்க அப்படின்னா இதுல வந்து ரீட்டா, செல்வி, சுமதி, முனியாண்டி அப்படிங்கிற பேரெல்லாம் அங்க முன் வைக்கப்பட்டது. அங்கேயும் என்னாச்சு அப்படின்னா முன்னாடி அவங்க மேல கேசஸ் இருக்கு, அதாவது ஸ்நாச்சிங்கு, இந்த மாதிரி சீட்டிங், அந்த மாதிரி கேசஸ் தான் நிறைய இருக்கு. பட் அப்பயும் காவல்துறை அதிகாரிகள் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு விஷயம் அங்க பார்க்கப்பட்டது. இதையும் தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா 2023ல மணற்கொள்ளை, அதுல வந்துட்டு எந்த ஊரு பாத்தீங்கன்னா கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்த்து படுகொலை, அதாவது அவங்க ஆபீஸ்ல வச்சு அவர் கொல்லப்பட்டார்.
ம்
அதை எதிர்த்து கேள்வி கேட்டதுனால இதுவும் ஒரு இன்சிடென்டா சொல்லப்படுது. அதுலயும் காவல்துறையோட அஜாக்கிரதை, அவங்க வந்து எதுவுமே போய் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறப்போ ஆக்ஷன் எடுக்கல, எதிர்த்தரப்புக்கு சொல்லப்பட்டதாகவும் அங்க சொல்லப்படுது. இன்னும் ஒரு இன்சிடென்ட் என்ன இங்க சொல்லப்படுது அப்படின்னா இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு இன்சிடென்ட், அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது எல்லாமே வந்து செகண்டரி. பட் ஓப்பனா ஒரு ஒரு விஷயம் வந்து அங்க ஒரு ஆளும் அரசு சார்ந்த ஒரு மினிஸ்டரால சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதாவது சின்ன ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர் இல்லைன்னு சொல்லி கஞ்சா கருப்புன்னு சொல்லியிருப்பார்.
ம் சொல்லியிருப்பாரு.
சொல்லும் போது அது சொல்ற டோன் ஒண்ணு இருக்கு அந்த இடத்துல. ஓகே,
லாஸ்ட்ல பின் விளைவுகளை சந்திப்பாரு அப்படின்ட்டு.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா இங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா இதற்கு மேல் பேசினால் கஞ்சா கருப்புக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி பொதுவெளி மிரட்டலா அது பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ மத்தவங்க யாராவது பேசினா நீங்க கிரிமினல் டெஃபமேஷன் சொல்றீங்க, அப்ப நீங்க அந்த இடத்துல எப்படி அவர் இடத்துல என்ன சொல்லிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் அவர் வைக்கிறாரு, இது கிடையாது, இவ்வளவு மருத்துவர் இருக்காங்கன்னா அவர் எவிடென்ஷியலா ப்ரூவ் பண்ணிருக்கலாம். பட் ஆனா அவர் அதையும் சொன்னார் அந்த இடத்துல இவ்வளவு மருத்துவர்கள் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமையில இவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்கன்னு, அதோட அவர் முடிச்சிருக்கலாம்.
ம்
பட் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்க பார்க்கப்படுது. அது இந்த மாதிரி கண்டினியூஸா ஆரம்பிச்சு இப்ப நம்ம பேசின கேசஸ் எல்லாத்துலயுமே வந்துட்டு முன் விரோதம் அப்படிங்கிற ஒரு டாக் பெருசா கொடுக்கப்பட்ட ஒரு கேஸா தான் பார்க்கப்படுது.
ம் அந்த முன்விரோதம் என்று சொல்லிட்டால் மக்கள் வந்து மடை மாறிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா அவங்க?
மேபி சி அதுதான் அவசர அவசரமா வந்து சொல்ற ஒரு விஷயம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சட்டம் ஒழுங்கு சீராக இல்லைன்றதா இப்ப ரீசெண்டா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம். அதான் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்ற ஒரு விஷயம்.
ம்
ஓகே, அப்ப சட்டம் ஒழுங்கு சீராக இல்லைன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
காவல்துறை, அரசு.
அரசு தான் பொறுப்பு. ஓகே, அப்ப அரசின் பெயரை காப்பாற்றுவதற்காக காவல்துறை எடுக்கிற ஒரு வியூகமா இதை பார்க்கலாம் இல்லையா இந்த இடத்துல ஒண்ணு.
ம்
இன்னொன்னு ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த இடத்துல மீடியாவுமே நான் வந்துட்டு ஆக்சுவலி சொல்ல விரும்புறேன். ஏன்னா இப்போ நீங்க ஒண்ணும் இல்ல, சிம்பிளா கம்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆர்ஜி கேர் கொல்கட்டா இஷ்யூ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டாங்க நேஷனல் மீடியாஸ், அங்க இருக்க நார்த் மீடியாஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் மணிக்கு மணி என்ன நடக்குதுன்ற லைவ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அந்த இடத்துல. பட் இங்க மீடியா நம்ம என்ன பண்றோம், ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு அதை விட்டுறோம். அடுத்து அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற ஒரு ஃபாலோ அப் இல்ல.
ஃபாலோ அப் இல்லைன்னு.
இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம், இங்க வந்து இவங்க போய் கிரிக்கெட் விளையாண்டாங்க, இங்க வந்து என்ன வந்து எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்க, இங்க போய் இவங்க இது பண்ணாங்க, இந்த கட்சி அது பண்ணுச்சு, அந்த கட்சி இது பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு மெயின் ப்ரொஜெக்ஷன்ல தான் இருக்காங்க. At end of the day even அவங்களுக்கும் அவங்க டிஆர்பி வேணும், அவங்க வியூஸ் வேணும், அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ரெகுலர் ஃபாலோ அப்ஸ் இல்லைன்ற ஒரு விஷயம் தான் இங்கேயுமே அது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை நம்ம குற்றச்சாட்டாக வைக்கிறோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க லைக் என்ன மெஷர்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Where are we lacking?
அதுதான். ஏன்னா இப்ப எங்கன்ற ஒரு விஷயம் திரும்ப நமக்கே இப்ப நம்ம பேசுனதுல இருந்து எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, முதல் முறை ஒருவர் மீது வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது இல்லையா, அப்பே அதை தீர விசாரிச்சு ஆராய்ஞ்சு எவிடன்ஸ் இருக்கும் பட்சத்தில் இம்மீடியட்டா பனிஷ்மெண்ட்ஸ் எடுக்கணும், மொதல் விஷயம். ரெண்டாவது, எடுத்து பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கும் பட்சத்தில் எல்லாருக்கும் பயம் இருக்கும். இன்னைக்கு இங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, இப்ப இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப 8 கம்ப்ளைண்ட்ன்றாங்க. ஓகே, ஒரு கம்ப்ளைண்ட் மீதாவது நடவடிக்கை எடுத்தா இன்னைக்கு அவங்களுக்கு பயம் இருந்திருக்குமா? இருந்திருக்காதா? கண்டிப்பா பயம் இருந்திருக்கும். ஓகே, பயம் இல்ல. ஏன்னா சரி நம்ம இத்தனை வாட்டி உள்ள போயிட்டு வந்துட்டோம், which means காவல்துறை எனக்கு நண்பர், அப்படி வந்துடலாம்.
இப்படி போய் அப்படி வந்துடலாம்.
ஏன்னா இந்த காவல்துறை உங்கள் நண்பன்னு சொன்னது யாருக்காக? பாதிக்கப்பட்டவங்களுக்காக தான். எனக்கான அக்யூஸ்ட் எல்லாம் அப்படி எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஞானசேகரன் விஷயத்துல நம்ம என்ன பார்த்தோம், முதற்கட்டமா வந்து அவன் சிடிஆர் வச்சு பாக்குறப்போ சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு 6 காவல்துறையினர் அவங்கிட்ட பேசியிருக்கிறதா வந்து ஒரு ரெக்கார்ட் எடுக்கும் போது அந்த 2 பேர் பேர் பெருசா பேசப்பட்டது. லியோ கணேஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தகவல் வந்தது. லியோ வந்து மதுவிலக்கு அமலாக்கத்துறை காவல் நிலைய வந்து அதிகாரி, அதாவது அடையாரை சார்ந்தவரும், ரெண்டாவது வந்துட்டு அந்த பேட்ரோல் வண்டி ஓட்டக்கூடிய கணேஷும் நம்ம பார்க்கப்பட்டது. அவங்க 2 பேர்கிட்ட எதுக்குங்க நீங்க ஞானசேகரன் கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கேட்டா, அவன் எனக்கு ஓசியில பிரியாணி தருவான். சோ இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு காவல்துறை நண்பனா இல்ல அக்யூஸ்டுக்கு காவல்துறை நண்பனா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க மாற்றப்பட்ட ஒரு கேள்வியா இருக்கு.
இங்க தொடர்ச்சியாக annamalai அவர்கள் குறிப்பிட்டது போல காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டால் நிறைய இங்க வெளிவரும். தமிழ்நாடு காவல்துறை மாதிரி சிறந்த காவல்துறை நம்ம பார்க்கவே முடியாது என்ற ஒரு பார்வை இருக்கு. அதை நீங்க இருக்கிறீங்களா?
மேபி ஏன்னா இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்றது ஒண்ணு இருக்குல்ல, சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருந்து ஒரு கமாண்டிங் ஆர்டர் வரணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
ஏன்னா இப்போ அம்பேத்கர் சொன்னது போலவே நீங்கள் கண்டுபிடித்த இந்த சட்டம் எப்படி இருக்கும், எப்படி சர்வைவ் ஆகுமா அப்படின்னு கேட்கிறப்போ அது ஆளும் மக்கள் கையில் தான் இருக்கிறது, கட்சியின் கையில் தான் இருக்கிறதுன்றது ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா. சோ லான்றது ஒண்ணு ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு.
ம்
நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஆகட்டும், மத்த இப்போ கிரிமினல் ஆக்ட்ஸ் ஆகட்டும், மத்த ஆக்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா கூண்டாஸ் பாஷ் எல்லாம் போனா பெயில கிடைக்காது, அதுதான் விஷயம். பட் அதை தாண்டி எப்படி கிடைக்குது, அது யாரு ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. ஏன்னா கமாண்டிங் அத்தாரிட்டி ரொம்ப முக்கியம். காவல்துறை தனிச்சையா செயல்படுமா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கும் அரசு கிட்ட இருந்து கமாண்ட் வந்தா மட்டும்தான் அவர்கள் செயல்பட முடியும்ன்ற ஒரு விஷயம். இது எல்லாத்துலயும் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, காவல்துறை கை கட்டப்பட்டதுக்கு காரணம் வந்துட்டு ஒருவேளை அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பார்களோ, இல்ல இன்ஃபுளுன்ஷியலான பர்சனா இருப்பாங்களோ, இல்ல பணம் கொடுக்கப்படுதோ அப்படிங்கிற இவ்வளோ ஃபேக்டர்ஸ், இவ்வளோ சர்க்கம்ஸ்டன்சஸ் நமக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன் நான் திரும்ப சொல்றேன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பா செயல்படுற காவல்துறை ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு ரீசன்ட் டைம்ஸ்ல நிறைய பார்த்திருக்கோம், காவல் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயமாகட்டும், காவல் அதிகாரியால நடக்கிற நிறைய கொடுமைகள் பார்த்திருப்போம்.
ம்
இப்போ 13 வயசு சிறுமிக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், அதாவது மயிலாப்பூர் மந்தவெளியில டிராபிக் போலீஸ் ராமனாலே அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. பேட்ரோல்ல வச்சும், பூத்துல வச்சும், பட்டினப்பாக்கம் பூத்துல வச்சும் ஆளாக்கப்பட்டால் அந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம பார்த்தோம். ரெண்டாவது இந்த அண்ணா நகர் விஷயத்துல ராஜ இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சிறுமியே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதன் விளைவாக அவங்க மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ரீசெண்டா அது வந்துட்டு அது இன்னும் நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆகல. ஐபிஎஸ் அதிகாரி மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டு ஆகட்டும், இன்னொன்னு ஏடிஜிபி கல்பனா நாயக்கு தனக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன ஒரு விஷயம் ஆகட்டும்.
ம்.
சோ இந்த மாதிரி வந்துட்டு சில காவல்துறை அதிகாரிகள் செய்யற தவறுனால மொத்தமா இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பேரை சொல்லி சொல்லுவோமா, காவல்துறை காவல்துறைன்னு காமனான டேக்ல தான் சொல்லுவோம்.
ஆ.
அது அதனோட விளைவா தான் இது நம்ம பார்க்க முடியுது.
இந்த கள்ளச்சாராய மரணம், மர்டர், இதனுடைய அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க அந்த அக்யூஸ்டுக்கு?
கண்டிப்பா இது படுகொலை அப்படின்னும் போது வந்துட்டு இதுக்கு கண்டிப்பா அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே போகும்போது நமக்கு கலெக்ஷன் ஆஃப் எவிடன்சஸ் என்னென்ன இருக்கு, விட்னஸஸ் என்னென்ன இருக்கு, எல்லாமே எடுக்கப்பட்டு அப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் கேஸ் நடக்கும். அதுவும் கள்ளச்சாராயம் again it is an illegal one, தடை செய்யப்பட்ட ஒன்னா தான் பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா நமக்கு ரீசெண்டாவே கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் விஷயத்துலேயே நம்ம பார்த்திருந்தோம் அங்கே என்ன நடந்தது அப்படின்னும் போது. ஸோ அதுலயுமே நிறைய ட்ரோல்ஸ் மீம்ஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னன்னா ரொம்ப அந்த ஏழ்மையா இருக்கவங்க எல்லாருமே என்னன்னா நான் பேசாம செத்து போயிடுறேன், கள்ள சாராயம் குடிச்சு 10 லட்ச ரூபா தருவாங்க, அதை வச்சு நீ குடும்பத்தை நடத்திக்கொன்ற ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா உயிர் இழந்தவங்களுக்கு நீங்க ஒரு காம்பன்சேஷன் கொடுக்குறீங்க, அது இல்லைன்னு சொல்லல, ஓகே. பட் அது எந்த ஆட்சியா இருந்தாலும் பட் அதுல அவங்களுக்கு என்னன்னா போன உயிர் திரும்ப வரப்போதான்னு கேட்டா வரப்போறது இல்லை. அது ஒரு முற்றுப்புள்ளியா தான் இந்த இடத்துல இருக்கணும். அடுத்தது இதே மாதிரி இதே போல ஒரு தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு முற்றுப்புள்ளியா தான் இருக்கணும். ஸோ இந்த கேஸ்லயும் நம்ம எதிர்பார்க்கறது என்னவா இருக்கு அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் பனிஷ்மெண்ட் இவங்களுக்கு. ஏன்னா படுகொலை அப்படின்னும் போது கண்டிப்பா இவங்களுக்கு life imprisonment to death penalty, facts and circumstances கரெக்டா இருந்து நான் எப்பவுமே சொல்ற மாதிரி ஒன்று வந்து ஒரு கேஸ் வந்து ப்ரூவன் ஆகி punishment to the rarest of rare போறதுக்கு 4 விஷயங்கள் நமக்கு தேவை. ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸோட சேர்த்து மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன், எக்ஸிகியூஷன், இது நாலுமே ஒரே சீராக இருக்கணும். இதுல நமக்கு நல்லாவே தெரியுது இல்ல அவங்க மோட்டிவ் என்ன, இன்டென்ஷன் என்ன, ஸோ எல்லா விஷயமும் தெரியுது இல்லையா?
ம்.
ஸோ எல்லாமே கிளியரா இருக்கும் பட்சத்தில் கரெக்டா விசாரிச்சு கொண்டு வந்தாங்கன்னா நம்ம இந்த ஜட்மெண்ட் எதிர்பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அதுக்கு முந்தைய ஆண்டு பாண்டிச்சேரி செஞ்சி பகுதிகளில் கள்ளச்சாராய மரணம், இப்போது இங்க கள்ளச்சாராயம் மீண்டும் எங்க பார்த்தாலும் இப்ப சமீப சில ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் என்று நம்ம கேட்டுட்டே இருக்கோம். இந்த ஒரு கேஸ் என்பது ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நடவடிக்கை எடுத்துட்டா இதற்கு பிறகு கள்ளச்சாராய இந்த புழக்கம் என்பது குறையும் என்று ஒரு பயம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா நமக்கு மதவிலக்கு அமலாக்கத்துறைன்னே ஒரு துறை நம்ம தனியா வச்சிருக்கோம் இல்லையா, காமனா மத்த இது வைக்கிற மாதிரி.
ம்.
அப்ப நம்ம வேலை என்ன ஆக்சுவலி எங்க வந்து இல்லீகலா வந்து ஒரு லிக்கர் வந்து போகுதோ, அதான் கள்ள சந்தையில விற்கிறதா இருக்கட்டும், இல்ல காய்ச்சி விற்கிறதா இருக்கட்டும், அதுதானே கள்ளச்சாராயம் இந்த இடத்துல.
ம்.
சோ அது யாராவது இனிமே காய்ச்சினீங்க அப்படின்னா இத்தனை வருஷம் பனிஷ்மெண்ட், இமீடியட்டா எதுவுமே கேட்காம அரெஸ்ட் பண்ணப்படும், பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும் ஒரு ரூல் இன்னும் இருக்க. லா ஸ்ட்ரிக்ட் பண்ணா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு 10 பேர் தூக்கி உள்ள போடுங்களேன், உள்ள போட்டீங்கன்னா எல்லாருக்கும் பயம் வருமா வராதா?
ம்.
இதுதான் நம்ம கேட்கிறோம். இருக்க லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, இல்லாம கிடையாது. அது எப்படி ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ண போறோன்றதான் இங்க விஷயம்.
ஆல்ரெடி இருக்கிற லாவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, ஓகே ஓகே, ரொம்ப விரிவாக இந்த கேஸ் குறித்து பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, அது எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறோன்றது தானே இங்க விஷயமே. நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.